NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Accused படத்தின் வெற்றிக்காக பத்திரிகையாளருக்கு நன்றி சொல்லும் நிகழ்ச்சி. Jason studios, Sachin cinemas, Sri Dayakaran cine production, my studios நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் உதயா, தயா என் பன்னீர்செல்வம், எம் தங்கவேல் ஆகியோரின் தயாரிப்பில் பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் ஆகஸ்ட் ஒன்று அன்று வெளியான Accused திரைப்படம் ரசிகர்களின் பேராதரவுடன் திரையரங்குகளில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த வெற்றிக்கு வித்திட்ட ஊடகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் Accused படக்குழுவினர் விழா ஒன்றினை சென்னையில் ஒருங்கிணைத்தனர். இந்த விழாவில் படக்குழுவினருடன் தயாரிப்பாளர்கள் ஏ எல் அழகப்பன், அழகன் தமிழ்மணி, சவுந்தர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வில் தயாரிப்பாளர் தயா என் பன்னீர்செல்வம் பேசும்போது, இப்படத்தின் வெற்றிக்கு தற்போது வரை கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் நாயகனும் நண்பனுமாகிய உதயாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த வெற்றி அவரை அவரைத்தான் சாரும். படத்தின் தொடக்கத்திலிருந்து தற்போது வரை அனைவரையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து வழிநடத்தி செல்வது அவர்தான். தற்போது வரை இந்த படத்தின் வெற்றியை அவர் தன் தலைமீது ஏற்றிக் கொள்ளாமல் தொடர்ந்து எங்களின் நலன்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து நல்ல திரைப்படங்களில் நடித்து தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்பது தான் அவரது நோக்கம். அவர் நோக்கம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் பிரபு சீனிவாஸ் பேசும்போது, இந்த படத்தில் உழைத்த நடிகர்கள், நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரின் பின்னணியில் ஒரு குட்டி கதை இருக்கிறது. இப்போது அதை பற்றி விரிவாக பேச இயலாது. இருப்பினும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Accused திரைப்படத்தின் மக்களிடம் கொண்டு சேர்த்த ஊடகத்தினருக்கு, வெற்றி பெற செய்த ரசிகர்களுக்கு முதலில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகர் எல் உதயா பேசும்போது, பகிர்ந்து கொள்ள நிறைய வழிகள் இருக்கின்றன. என்னால் இனிமேல் இதுபோல் உழைக்க இயலுமா என தெரியாது. அவ்வளவு சோர்வாக இருக்கிறேன். என்னுடைய நண்பர்களின் ஆதரவினால் இப்படத்தின் பணிகள் தொடங்கி நிறைவு செய்து ஊடகங்களின் துணையுடன் மக்களிடம் சேர்ப்பித்து மக்கள் வெற்றி பெற செய்துள்ளார்கள். இதற்குள்ளாக நாங்கள் பட்ட பாடு இருக்கிறது விரிவாக்க இயலாது, விவரிக்க இயலாது, பகிர்ந்து கொள்ள முடியாது. இந்த படத்தின் கதை நல்ல கதை. நண்பர்கள், தயாரிப்பாளர்கள், திரையுலகத்தின் ஆதரவுடன் படத்தினை தயாரித்து விட்டோம். வெளியிட திட்டமிட்ட போது இந்த படத்தை வெளியிடக்கூடாது என்று சிலர் மறைமுகமாக பணியாற்றினார்கள். சிலர் கூடவே இருந்து தடுத்தார்கள். அதெல்லாம் வலிமிகுந்த விஷயங்கள். சினிமாவில் நாங்கள் இன்று இந்த இடத்தில் நிற்கிறோம் என்றால் இது சாதாரணமானதல்ல. மிகப்பெரிய வெற்றி. இந்த இடம் அப்படி இருக்கிறது. ஏனெனில் எவ்வளவோ நல்ல படங்கள் காணாமல் போய்விட்டன. யாருடைய ஆசீர்வாதம் என்று தெரியவில்லை. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று திரையரங்கில் மூன்றாவது வாரமாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படத்தை திரையரங்குகளில் ஓட வைப்பதற்காக போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த போராட்டத்தை நானும் எனது குழுவும் இஷ்டப்பட்டு தான் செய்து வருகிறோம். இது கடவுள் எனக்கு கொடுத்த கடைசி வாய்ப்பு. எனக்கு தன்னம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டேன். இந்த திரைத்துறையில சூழ்ச்சி, பகமை என பல விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு படத்தை வரவிடக்கூடாது என தடுக்கிறார்கள். அதையும் கடந்து இந்த படம் வெளியாகி வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அதுக்கு ஊடகங்களும் மக்களும் தான் காரணம். இப்படம் வெளியான பிறகு நாங்கள் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் என்று செல்லும் போது அங்குள்ள ரசிகர்கள் இந்த படத்தினை கதாபாத்திரத்தின் பெயரை குறிப்பிட்டு கொண்டாடுவதை கண்ணெதிரே பார்த்தோம். சினிமாவில் எந்த சங்கமாக இருந்தாலும் அவை உறுதியாக இருக்க வேண்டும். ஏனெனில் தமிழ் சினிமா ஒரு மோனோபோலியாக இருக்கிறது. நான் இதை உறுதியாக சொல்கிறேன். இதில் நாம் வெற்றி பெறுவது என்பது கடினமானது. மீண்டும் ஒரு முறை போராட முடியாது. சினிமா அனுபவம் கொண்ட எங்களுக்கே இப்படி ஏற்படுகிறது என்றால் புதிதாக வரும் தயாரிப்பாளர்களுக்கு நினைக்கவே கஷ்டமா இருக்கிறது. நாம் இந்த நிலையில் தான் தற்போது இருக்கிறோம்.
கோவை போன்ற பகுதிகளில் இந்த திரைப்படம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி திரையரங்கு உரிமையாளர்கள் தற்போது வரை ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தயாரிப்பாளர்களாகிய நாம் நாம் தான் சரியில்லை. தயாரிப்பாளர் சங்கத்தில் தான் சுயநலம் அதிகம் இருக்கிறது. இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் பிரபு சீனிவாஸ், தயாரிப்பாளர் சவுந்தர், தயாரிப்பாளர் அழகன் தமிழ்மணி, நடிகர்கள் டேனி பிரபாகர், ஸ்ரீதர், ஹைடு கார்த்திக், நடிகைகள் சுபத்ரா, தீபா பாஸ்கர், ஒளிப்பதிவாளர் மருதநாயகம், இசையமைப்பாளர் நரேன் பாலகுமார், ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா, பாடகர்கள் ஜி we Prakash Kumar, Venkat, பாடகர்கள் G V Prakash Kumar, Venkat Prabhu, Premji, V F X Murthy என அனைவருமே இந்த தருணத்தில் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து தயாரிப்பாளர்களும் நன்மை பெற வேண்டும். அடுத்து நாம் பட வெளியீட்டை ஒழுங்குபடுத்துவதுதான் முதன்மையான பணி. இதற்காக தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஆற்றல் மிக்க அணி உருவாக வேண்டும். என்னை பொறுத்தவரை இனி நான் எந்த சங்கத்திலும் போட்டியிடப் போவதில்லை. நான் என்னுடைய வேலையை மட்டும்தான் பார்க்க போகிறேன். தயாரிப்பாளர் கே ஆர், தயாரிப்பாளர் இப்ராஹிம் ராவுத்தர் போன்றவர்கள் தலைமையில் இருந்த சங்கம் போல் வலுவான சங்கம் வேண்டும். யாருக்கும் எதற்கும் அச்சப்படாத தலைவர்கள் இருந்தார்கள் இல்லையா? அது போன்ற தலைவர் வந்தால் மட்டும் தான் சினிமா நன்றாக இருக்கும். இந்த படத்தில் நான் மட்டும் ஹீரோ இல்லை, அஜ்மலும் ஒரு ஹீரோ தான். ஜான்விகா, யோகி பாபு ஆகியோருக்கும் நன்றி. இந்த டீம் மீண்டும் இணைந்து பணியாற்ற திட்டமிட்டிருக்கிறது. இயக்குனர் பிரபு சீனிவாஸ் டண்டனக்கா டான் என்ற பெயரில் கதையை சொல்லியிருக்கிறார். இது தொடர் விரைவில் நல்ல செய்தி வரும். இந்த அக்யூஸ்ட் படத்தின் வெற்றியை தொடர்ந்து இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து வெற்றி படங்களை வழங்குவேன் என உறுதியாக சொல்கிறேன் என்றார் உதயா. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.